காஷ்மீர் மாநிலம் பஹல்காம் நகர் என்பது அந்த பள்ளத்தாக்கு சுவிட்சர்லாந்துக்கு இணையானது, அதைவிட எழில் மிகுந்தது. அற்புதமான இடத்தில் அரங்கேறிய அலங்கோலங்களை பார்த்தால் ஆடைகளை அவிழ்த்து பார்த்து யார் என்று கேட்டு அவர்கள் மனைவி முன்னாலே கணவனை சுட்டுக் கொன்ற கொடூரம். அது மட்டுமல்ல, ஒரு பெண் சொல்லுகிறாள், என்னையும் சுட்டுக் கொல் என்று சொல்லும் போது அவன் சொல்லுகிறான், அந்த தீவிரவாதி, உன்னுடைய மோடியிடம் போய் சொல்லு, அதற்காக உன்னை உயிரை விட்டு வைத்திருக்கேன் என்று சொன்னான். ஆனால் நம்முடைய மோடி எப்படிப்பட்ட மோடி என்பது இவர்களுக்கு தெரியாது. இரண்டு பெண்களை அனுப்பி ஆயிரக்கணக்கான தீவிரவாதிகளை சுட்டு கொன்று, நீ நீ யமனிடம் போய் கேள் மோடி யார் என்று சொன்னால் யமனுக்கே டாடா காட்டக்கூடியவர் எங்களுடைய மோடி என்பது இந்த பாகிஸ்தான் அந்த வார்த்தையை சொல்ல இந்த பாகிஸ்தான் அவர்கள் அந்த அந்த கேப் போட்டுக்கிறேன், அவர்களுக்கு நான் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டுக்கிறேன். யாரிடம் வாலாட்டுவது? காங்கிரஸ் ஆட்சி அங்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது, நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது பாரதிய ஜனதா கட்சியுடைய ஆட்சி, நரேந்திர மோடியுடைய ஆட்சி. உலகெங்கும் எத்தனையோ தலைவர்கள் இருந்திருக்கிறார்கள், உருவாகியிருக்கிறார்கள். ஆனால் இயற்கையாகவே உருவாக்கப்பட்ட தலைவன், இறைவனாலே உருவாக்கப்பட்ட தலைவன் நரேந்திர மோடி அவர்கள். எச்சரிக்கிறேன், வேறு யாரிடம் வேண்டுமானாலும் வாலாட்டலாம், நரேந்திர மோடி அவரிடம் போய் வாலாட்டினால் வாலை ஒட்ட நறுக்குவது மட்டுமல்ல, குடிப்பதற்கு கூட உனக்கு தண்ணீர் கிடைக்காது. சிந்து நதி தண்ணீர் உனக்கு கிடைக்காது. உன்னுடைய ஏடிஎம் பேங்க்ல நீ பணம் எடுக்க போனா பணம் கிடையாது. I M F, International Monetary Fund, உனக்கு பணம் தர மறுக்கிறது, உனக்கு கடன் தர மறுக்கிறது. காரணம், மோடி எடுத்த பன்னிரண்டு நாள் நடவடிக்கை. மோடி அவர்கள் எடுத்த பன்னிரண்டு நாள் நடவடிக்கை சாதாரண விஷயமா? பாரத் மாதா கி ஜெய், பாரத் மாதா கி ஜெய் அப்படின்னு சொல்றோமே, ஒவ்வொரு ராணுவருடைய கடமை, ஒவ்வொரு ராணுவ வீரருடைய சபதம், தாய் திருநாட்டை காப்பது அவருடைய கடமை. அதனுடைய அடிப்படையாகத்தான் நரேந்திர மோடி அவர்கள் பாகிஸ்தானுடைய வீரர்கள் மட்டுமல்ல, பாகிஸ்தான் நாட்டுடைய முதுகு தண்டுவடத்தை நொறுக்கி அவர்களை இதயத்தை சலமாக்கக்கூடிய ஒரு மாபெரும் தலைவர் தான் நரேந்திர மோடி அவர்கள் என்பதை இன்றைக்கு நாடு கண்டு கொண்டிருக்கிறது.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.